Okay sir.
பேரன்புமிக்க தமிழ் அன்பர்களே, அருமை நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். 17வது பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்ற வேளையில் அதற்கு முன்னாடி நடந்த 16 பாராளுமன்ற தேர்தலை பற்றி நாம் கொஞ்சம் நினைவு கூறுவது நல்லது. முதல் பாராளுமன்ற தேர்தல் 1952இல் நடைபெற்றது. அப்பொழுது எனக்கு வயது 10. இப்பொழுது எனது வயது 83. முதல் பாராளுமன்ற தேர்தலை நான் பார்த்தவன். அதில் காங்கிரஸ் கட்சி அபரிதமாக போட்டி போட்ட காலம். காங்கிரசுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று திராவிடக் கழகம் ஒவ்வொரு வீட்டு கதவுகளிலும் சுவரொட்டி ஒட்டுவதை பார்த்தேன். ஏன் அதை எனக்கு பார்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்றால், எனது அண்ணாச்சி ஒருவர் திராவிடக் கழக தலைவர், காங்கிரசுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த தேர்தல் அபரிதமாக வெற்றி பெற்றது. Tirunelveli பாராளுமன்றத்தில் அப்பொழுது Tirunelveli பாராளுமன்றம் அப்பொழுது Tirunelveli, ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம் ஆகிய தொகுதிகள் அடங்கியதுதான் அன்றைய Tirunelveli பாராளுமன்றம். அதில் பெருந்தலைவர் காமராஜ் பிடி தாணுப்பிள்ளை என்கிறவரை பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கினார். இது 1952, 57இல் 10 ஆண்டுகள் எம்பியாக இருந்தவர். அதன் பின்பு 1962 Tirunelveli பாராளுமன்ற தேர்தலில் பேராசிரியர் மதிதா இந்து கல்லூரியில் பணியாற்றிய பேராசிரியர் முத்தியா பிள்ளையை பாராளுமன்ற உறுப்பினரானார். அதன் பின்பு 1967இல் காங்கிரஸை எதிர்த்து ஏபிசி வீரபாகு என்கிற மூத்த காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்றத்துக்கு நின்றபோது 8 கட்சி கூட்டணியில், அப்பொழுது 8 கட்சி கூட்டணி, காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில், அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில், இடதுசாரி வலதுசாரி இரண்டும் சேர்ந்து, வலதுசாரி ராஜாஜி சுதந்திரா கட்சி, இடதுசாரி தோழர் பி ராமமூர்த்தி இடதுசாரி, தமிழ் உணர்வாளர் சி.ப. ஆதித்தனார், மபொசி இவர்களெல்லாம் கூட்டணி வைத்து அந்த தேர்தலில் Tirunelveli பாராளுமன்றத்தில் சுதந்திரா கட்சி சார்பாக சேவியர் என்பவர் வெற்றி பெற்றார். இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அப்பொழுது சாதி மேலோங்கவில்லை, மதமும் ஓங்கவில்லை, கொள்கைக்காக மக்கள் ஓட்டு போட்ட ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையில் 70% மக்கள் அப்பொழுதே ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இதே மாதிரி திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி ஒன்று இருந்தது 52இல். அதில் கணபதி நாடார் என்கிற ஆவரைகுளம் கணபதி நாடார் என்பவர் வழக்கறிஞர். அவர் 52இல் போட்டி போட்டார், வெற்றி பெற்றார். 57இல் போட்டி போட்டார், வெற்றி பெற்றார். 62இல் திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அன்னபோஸ்டாக ஒருவர் வந்தார். அப்பொழுது திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியின் உள்ளடங்கிய சட்டமன்ற தொகுதி திருச்செந்தூர், சாத்தான்குளம், நாங்குநேரி, சேர்மாதேவி, ராதாபுரம், கன்னியாகுமரி இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டி போட்ட காங்கிரஸ் சார்பாக போட்டி போட்ட டி கிருஷ்ணமாச்சாரி என்பவர் அன்னபோஸ்டாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது வரலாற்றில் மிக முக்கியமானது. இப்பொழுது சாதிகள் பேசுகின்ற இந்த காலத்தில் அப்பொழுது டி கிருஷ்ணமாச்சாரி போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கையில் அப்பொழுதெல்லாம் சாதி மேலோங்கவில்லை, சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. வேட்பாளர்களை பார்த்து அவர்கள் பாராளுமன்றத்தில் நமக்காக குரல் கொடுப்பார்கள் என்கிற எண்ணத்தில் ஓட்டு போட்டார்கள். இந்த 67க்கு பின் தான் இந்த Tirunelveli தொகுதியில் 67க்கு அப்புறம் 62இல் நடைபெற வேண்டிய பாராளுமன்ற தேர்தல், 72இல் நடைபெற வேண்டிய சட்டமன்ற தேர்தல் ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே இந்திரா காந்தி அம்மையார் தலைமையில் இங்கிருக்கிற ஸ்தாபன காங்கிரஸை, காமராஜரை சார்ந்த ஸ்தாபன காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்திரா காந்தி அம்மையாரும் திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து 1971இல் Tirunelveli பாராளுமன்றத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தூத்துக்குடி SA Muruganandam என்பவர் போட்டியிட்டார். சுதந்திர கட்சி சார்பாக வழக்கறிஞர் பழனி சுவாமிநாதன் போட்டியிட்டார். அதில் SA Muruganandam வெற்றி பெற்றார். இதுவரைக்கும் இந்த தொகுதியில் இப்படிப்பட்ட சாதியில் எண்ணிக்கை குறைந்தவர்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். 77க்கு இலிருந்துதான் இந்த தொகுதி நாடார்களுக்காக உருவாக்கப்பட்ட தொகுதியாக ஆக்கிவிட்டார்கள். அது திராவிட இயக்க ஆட்சியில் வந்தது. எம்ஜிஆர் காலத்தில் ஆல்ரெடி வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிவபிரகாசம் வந்தார். அதன் பின்பு கடம்பூர் ஜனார்த்தனம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தார். இப்படியாக சாதி ஆன உடனே 2004க்கு பின் தொகுதி மறுசீரமைப்பில் 2011இல் Tirunelveli தொகுதி மாவட்ட ரீதியாக வருவாய்த்துறை மாவட்டமாக பிரிக்கப்பட்டு Tirunelveli தொகுதி என்பது Tirunelveli, palaymkottai, நாங்குநேரி, ராதாபுரம், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் இந்த 6 சட்டமன்றமும் சேர்ந்து ஒரு தொகுதி Tirunelveli பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் 2011இல் மறுசீரமைப்பு, 2000 2011இல் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. அந்த மறுசீரமைப்பு செய்யப்பட்ட போதுதான் காங்கிரஸ் சார்பாக ராமசுப்பு என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011 ஒரு 2014 இதே இதுதான். அதனை திருச்செந்தூர் தொகுதி பாராளுமன்றம் பெயர் நீக்கப்பட்டு தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியாக மாறி தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம், கோயில்பட்டி அது வந்து.